இதனால சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னைக்கு எங்கேயோ வச்சு புட்டோம்.
எங்க வச்சிட்டீங்க?
வச்சது நீ, கேள்வி என்னையடா கேக்குற? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இப்போ எங்க கையில தமுக்கு இருக்கு, உரிமையும் இருக்கு. சினிமாவுக்கு சுச்சுவேஷனுக்கு தான் பாட்டு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்க நிலைமை சுச்சுவேஷனே பாட்டா மாறி போச்சு. என்னடா?
ஆமாண்ணே, உலகம் சுத்துதாடா. ஏன் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி அடிக்கிறீங்க?
புல்லா போட்டுட்டு வந்தா உலகம் சுத்தாதாடா? வாய மூடா கழுத வாயா. பெரிய பூகோள ஆராய்ச்சியாளரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி, அடைய கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு. உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. தெருவோரம் ஜனந்தோறும் மேடை போட்டு ஹரிச்சந்திரா ஸ்ரீவள்ளி ஆடி பார்த்தோம்.
அப்படி போடு, எப்படி?
கிட்டப்பா சின்னப்பா மெட்டு போட்டு தில்லானா தெம்மாங்கே பாடி பார்த்தோம். எல்லாருக்கும் சேதி சொன்னோம், அட ஒன்னா ரெண்டா எத்தனையோ நீதி சொன்னோம்.
அண்ணாச்சி என்னாச்சு, எல்லோருக்கும் பட்டாவி வந்து போச்சு.
நாய்வால நேராக யாரால ஆகும், ஊர் போற போக்கோட போனாதான் தோதாகும். உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எதிலேயும் எங்கேயும் உடையந்து இப்போது கூப்பாடு போடுவேன்.
ஆமாஞ்சாமி, அட அடிச்சு விடு.
நானே தான் ஒரு நாளில் மந்திரியானா அதையே தான் தப்பாம பண்ணுவேன்.
நல்லவங்க யாரும் இல்ல இந்தியாவில், அப்படியோர் ஊரும் இல்ல.
சொன்னாக்கா சொன்ன சொல்ல காக்குறவன் முன்னேறி வந்ததில்லை.
நான் சொல்லி நீ சொல்லி எவன் கேட்க போறா, எல்லாரும் நிர்வாணம் நமக்கேண்டா புது வேட்டி.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
சின்னமணி, பொழுது போய் விளக்கேத்தாம எங்க போச்சு?
அண்ணே நம் பாஞ்சாலி நாடகம் பார்த்து அஞ்சு பேர பெண்ணொத்தி தேடி போன. கண்ணகியின் நாடகத்தை பார்த்தவன் தானே மாதவியின் வீட்டுக்குள்ள ஓடி போனான். கள்ளோட பால வச்சா நம்ம சனம் கள்ளத்தான அள்ளி குடிக்கும். உள்ளோட பூவ வச்சா நம்ம சனம் உள்ளத்தானே அள்ளி குடிக்கும். ஒரு நாளும் ஒரு போதும் திருந்தாத நாடு நிறமாறி போகாது நமக்கேண்டா வீண்பாடு. சுத்துலடா இடமிருந்து பலமாக ஒரு மாத இல்லையடா இதுவரையில் பொதுவாக. எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி அடையக்கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி. சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு. சுத்துலடா இடமிருந்து பலமாக ஒரு மாத்த இல்லையடா இதுவரையில் பொதுவாக.